டெய்லியும் சாதம் குழம்புன்னு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சுன்னா ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 15 மினிட்ஸில் டக்குன்னு ஒரு வெஜ் புலாவ் பண்ணிடலாமா? எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் கொஞ்சமாக கீ அண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். தென் ஹோல் ஸ்பைஸ் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 10லேருந்து 15 முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். 2 மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகா அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். ஆனியன் ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது, லைட்டாக வதக்குனா போதும். அப்புறமா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி அண்ட் புதினா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸை போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 13 மினிட்ஸ்க்கு ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவிட்டு தான் நீங்கள் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு கழுவக்கூடாது. அப்போ என்ன ஆகும்னா ரைஸ் வந்து பிரேக் ஆகும். நான் இன்றைக்கி ஒரு கப் ரைஸுக்கு 1.5 கப் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது குக்கரை மூடி விட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான வெஜிடபிள் புலாவ் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.